அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் தவறும் சமயமெல்லாம் தவறாது என்று கொடுப்பவர் சிவகார்த்திகேயன். வாயுள்ள பிழைக்கும் இது யாருக்கும் சரியோ இல்லையோ சிவகார்த்திகேயனுக்கு பொருத்தமான ஒன்று. மிமிக்ரியின் மூலம் தனது வாழ்வின் அடுத்தடுத்த உயரங்களை எட்டி பிடிக்க முயலும் சிவகார்த்திகேயனை தடுக்கும் தடை கற்களோ ஏராளம். தடைக்கற்களை படிக்கற்களாக்கி வரும் சிவகார்த்திகேயன் சினிமாவை தாண்டி தேவை ஏற்படும் போதெல்லாம் தமிழக மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவியை செய்து வருகிறார். நெட்டிசன்கள் இவரின் செயல்களுக்கு அது இது என்று விமர்சிக்கும் போதும் விமர்சனங்களை தாண்டி எந்த ஒரு கடுமையான சூழலிலும் தவறாமல் ஆஜராகி விடுகிறார் சிவகார்த்திகேயன். மிக்ஜாம் புயலின் சேதங்களை சரி செய்யும் பொருட்டு முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு பிரபலங்கள் பலரும் தங்களால் இயன்ற உதவியை செய்து வருகின்றனர். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியை சந்தித்து பத்து லட்சத்திற்கான காசோலையை வழங்கி உள்ளது பாராட்டுதற்குரியது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்திற்கும் ஐந்து லட்சமும் கஜா புயலின் தீவிரத்தில் கட்டுண்ட போது பத்து லட்சமும் தமிழக அரசுக்கு கொடுத்து உதவினார் சிவா. தமிழக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் தவறாமல் உதவிக்கரம் நீட்டுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார் நம் சிவகார்த்திகேயன். கொரோனா அச்சுறுத்தல் காரணமாக இந்தியாவே வீட்டுக்குள் முடங்கி போனது. மக்கள் பலரும் வியாபாரத்தில் நொடிந்து போயினர். பலரது வாழ்க்கையையும் புரட்டி போட்ட கொரோனாவின் கோரப்பிடியிலிருந்து மீள சிவகார்த்திகேயன் பெப்சி யூனியனுக்கு பத்து லட்சம் வழங்கினார். உச்சத்தை தொட்ட கோவிட்டின் இரண்டாவது அலையில் மக்கள் பலரும் கொத்து கொத்தாக மாண்ட நிலையில் மருத்துவ உதவிக்காக மக்கள் பரிதவித்த போது திணறிய அரசாங்கத்திற்கு பிரபலங்கள் பலரும் உதவி செய்த நிலையில் சிவகார்த்திகேயன் இருபத்தைந்து லட்சத்திற்கான காசோலையை முதல்வரிடம் வழங்கினார். இந்த நல்ல மனசு எங்கள் அண்ணா நல்லா இருக்க வேண்டும் என்று அவரின் உடன்பிறவா ரசிகர்கள் கொடி பிடிக்கின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் தான் ஒரு பச்சை தமிழன் என்று கூறி வரும் சிம்பு எப்படிப்பட்ட உதவி செய்து வருகிறார் என்பது யாருக்குமே தெரியவில்லை. ஒருவேளை அஜித் மாதிரி தெரியாமல் செய்கிறாரா என்பது புரியாத புதிராக உள்ளது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.